எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா போட்டோவை நடிக்க வைத்து எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். ரஜினி, கமல், விஜய், அஜித் சாருக்கு சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வைத்தும், எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, விஜயகாந்த் சார் போட்டோவை நடிக்க வைத்தும் எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் நூற்றில் ஒரு பங்கு வாழ்நாள் முழுவதும் பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா? நன்றி. Director A M Chandru. நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கும் இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். இந்த படத்துக்கு நான் எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் ரஜினி, கமல், விஜய், அஜித் சாரை வந்துட்டு ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க சொல்கிறேன் பார்வையற்றவங்களுக்காக. ரொம்ப நாளாக நான் வந்து சைலண்ட்டில் வச்சுட்டு இருந்தேன். தலைவர்களுடைய ஃபோட்டோவெல்லாம் நடிக்க வச்சு ஒரு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா யாரெல்லாம் இந்த படத்தில் சம்பளம் இல்லாமல் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு விஷயத்தை பப்ளிசிட்டி கொண்டு வராமல் சைலண்ட்டாக வச்சுட்டு இருந்தேன். அதுக்குண்டான நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாள் தலைவர்களுடைய முன்னாள் முதல்வர் ஃபோட்டோவை நடிக்க வைத்து எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். இது வந்து படத்துக்குள்ளேயே, நம்ம உலகை வெல்லவா படத்துக்குள்ளேயே கதைக்களமாகவே ட்ராவல் ஆகும். முன்னாடி நம்ம நாட்டை ஆண்ட, இப்போ ஆண்டுக்கிட்டு இருக்க முதல்வர்கள் ஃபோட்டோவை நடிக்க வச்சு இந்த டைரக்டர் ஏஎம் சந்துரு எப்படியெல்லாம் வந்துட்டு கதைக்களத்தை உருவாக்கியிருக்காரு, எப்படியெல்லாம் அந்த ஃபோட்டோவை நடிக்க வச்சு தேசிய விருது வாங்கி கொடுக்க போகிறாரு, அந்த ஃபோட்டோவை நடிக்க வைக்கிறதுனால யாருக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு சந்தோஷம், எந்த நடிகர்களுக்கெல்லாம் வந்துட்டு சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஜெயலலிதா அம்மா ஃபோட்டோவை நடிக்க வச்சு நான் எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறது, நம்ம எம்ஜிஆர் ஃபோட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறது, விஜயகாந்த் சாரோட ஃபோட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்கிறது, நம்ம கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறது, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறது, ரஜினிகாந்த் சார், கமல்ஹாசன் சாருடைய ஃபோட்டோவை நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு நான் சொல்கிறேன். இது எல்லாமே கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஏன் முன்னாள் முதல்வர் முதல்வர்களை வந்துட்டு நான் இந்த படத்தில் கதைக்களமாக தேர்ந்தெடுத்திருக்குன்னு சொன்னால், யாருக்கோ ஒருத்தருக்கு இந்த இந்த முன்னாள் முதல்வர் முதல்வர்கள் மேலே ஒரு அக்கறை இருக்கும். பரவாயில்ல, நம்ம தமிழ்நாட்டில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறாங்க. நடிகர்கள் இப்படி தான் ஃபீல் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நடிகர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் இந்த இந்த ஆங்கிளில் தான் ஃபீல் பண்ணுவாங்க. பரவாயில்ல, நம்ம சந்துரு டைரக்டர் வந்து பார்வையற்றவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தில் நம்ம எம்ஜிஆர், நம்ம ஜெயலலிதா அம்மா, கலைஞர் சிலை, முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய photo, Rajinikanth sir, Kamal Haasan sir, we Vijayakanth சாருடைய ஃபோட்டோ நடிக்க வச்சு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க முடியுமான்னு கேட்குறாரு. நல்ல விஷயமா இருக்குது. கண்டிப்பாக இந்த டைரக்டர் ஏஎம் சந்துரு வந்து எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நம்ம எல்லா நடிகர்களும் ஒன்று சேர்ந்து இந்த படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கணும், பார்வையற்றவங்களுக்காக நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்கணுமன்ற அக்கறை ஆசை எல்லாருக்குமே வருமா நான் நினைக்கிறேன். விதையை விதைச்சிருக்கேன். இனி எல்லாமே நம்ம ப்ரெஸ் மீடியா கையில் இருக்குது. எனக்கு எல்லாருமே ஒன்று தான். எல்லா முதல்வர்களும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இருந்த நம்ம தமிழ்நாட்டை ஆண்ட ஆண்டுக்கிட்டு இருக்க எல்லா முதல்வர்களும் எனக்கு கடவுள் மாதிரி தான். விஜயகாந்த் ஐயா வந்து முதல்வராக இல்லை, ஆனால் என் மனசில் முதல்வராக தான் இருக்கார். ஏன்னா ஷூட்டிங்கு ஷூட்டிங் இல்லாத டைம்லலாம் போயிட்டு நம்ம விஜயகாந்த் ஐயா வீட்டாண்ட போயிட்டு நாங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்கோம். மனசில் ஒரு ஓரமாக இருந்துக்கிட்டு தானே இருக்கோம். விஜயகாந்த் ஐயாவுக்கு நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு நன்றி கடனாக ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஜெயலலிதா அம்மாவுடைய ஃபோட்டோவை நான் இவ்வளோ நாள் கொண்டு வராமல் இருந்தேன், இப்போ கொண்டு வந்திருக்கேன். ஒரு பக்கம் மனசில் உறுத்திக்கிட்டே இருந்தேன், என்னடா ஜெயலலிதா அம்மா ஃபோட்டோவை நம்ம படத்துக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு இன்னும் முயற்சி பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஃபீல் பண்ணது உண்டு, ரொம்ப நாள் ஃபீல் பண்ணது உண்டு. இது நல்ல விஷயம். தமிழ் சினிமாவில் முன்னாள் முதல்வர்களை முன்னாள் முதல்வர்கள் ஃபோட்டோவை நடிக்க வச்சு டைரக்டர் ஏஎம் சந்துரு எட்டு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறாரு. அது எந்த நடிகர்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்காதுன்ட்டு எனக்கு தெரியாது. கண்டிப்பாக எல்லா நடிகர்களும் முன் வரணும். சந்துரு டைரக்டர் இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நான் இந்த படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ட்டு ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் சொல்லணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பார்வையற்றவங்களுக்கு நல்லது பண்ண. என்ன பெருசாக நடக்க போகுது? வாழ்நாள் முழுக்க பார்வையற்றவர்களுக்கு வந்து சாப்பாட்டு கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்கள் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு இனிமேல்ட்டு சினிமாவில் சம்பாதிக்கிற சம்பளத்தில், அதுவும் நடிப்பில் மட்டும்தான், இனிமேல்ட்டு சினிமாவில் சம்பாதிக்கிற சம்பளத்தில், நடிப்பில் மட்டும் சம்பாதிக்கிற சம்பளத்தில் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாருன்னு சொல்லி கேட்டிருக்கேன். நான் மனசாட்சி இல்லாதவன்லாம் கிடையாது. இனிமேல்ட்டு இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு, நான் எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு நூற்றில் ஒரு பங்கு இனிமேல்ட்டு நடிப்பில் மட்டும் சம்பாதிக்கிற சம்பளத்தில் தான் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கேட்குறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். சாப்பாட்டு கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தில் வர வருமானத்தில் பார்வையற்றவங்களுக்கும் நம்ம உதவி இயக்குனருக்கும் வீடெல்லாம் கட்டித்தரலாம். நன்றி. டைரக்டர் எம் சந்துரு, உலகை வெல்லவா மூவி. என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இன்டர்வியூ எடுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம், நல்ல டைரக்டருங்களை வந்துட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் நல்லது நடக்கட்டும். என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. Nine one five zero eight seven one double three eight. இந்த படத்தில் முதல்வருடைய ஃபோட்டோவை நடிக்க வைக்கிறது, சிலையை நடிக்க வை கலைஞர் சிலையை நடிக்க வைக்கிறது, நடிகர்களுக்கு சவால் பெறுறது எல்லாமே கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இந்த படத்தில் வந்து ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரியே நான் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன். கலைஞர் ஐயாவுக்கு சிலை செதுக்கி சிலை செதுக்குற மாதிரியும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் உருவாகியிருக்கேன். அது படத்துக்குள்ளேயே, நம்ம உலகை வேலை படத்துக்குள்ளேயே கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஒரு நல்ல மூவி. நான் நடிகர்களுக்கு சவால் விடுறேன், அந்த நடிகர்கள் எனக்கு ஒரு சவால் விடுறாங்க. நான் என்ன சவால் விடுறேன்? ஜெயலலிதா அம்மா, எம்ஜிஆர், கலைஞர் சிலை, முதல்வர் photo, Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijayakanth sir ஃபோட்டோவை நடிக்க வைத்து எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வேலை படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாருன்னு சொல்லி நான் கேட்குறேன். அதுக்கு ஒரு நடிகர் எனக்கு சவால் விடுறாரு. டே சந்துரு டைரக்டர், நீ எட்டு தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வா, ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வா. அதுக்கு பிறகு இந்த உலகை வேலை படத்தில் பார்வையற்றவங்களுக்காக நான் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், வாழ்நாள் முழுக்க நூற்றில் ஒரு பங்கு கொடுக்குறேன்ட்டு எனக்கு ஒரு நடிகர் சவால் விடுறாங்க. அதுக்கு பிறகு படத்துக்குள்ளேயே நான் என்ன பண்ணேன்னு சொன்னால், ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட எப்படியெல்லாம் நாங்கள் அன்பளிப்பு வாங்க போகிறோம், முதல்வர் ஐயாவுடைய பார்வைக்கு நாங்கள் எடுத்த ஷார்ட் ஃபிலிமை எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறோம், முதல்வர் ஐயா அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு ஒரு ரூபா அன்பளிப்பு கொடுத்தாரா, ஒரு லட்சம் அன்பளிப்பு கொடுக்க கொடுத்தாரான்றது படத்துக்குள்ளேயே கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். முதல்வர் ஐயா கிட்ட நாங்கள் அன்பளிப்பு வாங்கிட்டு வந்த பிறகு எப்படியெல்லாம் அந்த நடிகர் இந்த படத்தில் சம்பளமே இல்லாமல் நடிக்க போகிறார், அந்த நடிகருடைய கேரக்டர் என்ன, டைரக்டர் ஏஎம் சந்துரு அப்படி என்ன பண்ணார் ஷார்ட் ஃபிலிமில், அது படத்துக்குள்ளே நீங்கள் எல்லாருமே பாருங்கள். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு. என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. Nine one five zero eight seven one double three eight. நன்றி.